ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி Pineapple kesari பண்ணலாம். ஃபஸ்ட்டு பத்து முந்திரியையும் ஒரு கப் ரவாவையும் நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு டம்ளர் Pineapple ஜூஸ் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதோட ரெண்டு கப் வாட்டரையும் சேர்த்து நல்லா தண்ணி கொதிக்கணும். அடுத்து நான் கலருக்காக எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் சேர்த்தா போதும். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வறுத்து வச்ச முந்திரியையும் ரவாவையும் கொதிக்கிற தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். ரவா வந்து இந்த தண்ணியில் நல்லா வேகணும். கெட்டியாக வர வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ தண்ணியில் ரவா நல்லா வெந்துருச்சு. அடுத்து ரெண்டு கப் சுகர் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். சுகர் ஆட் பண்ணதும் அது இலகி கொடுக்கும். அதை கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா கெட்டியாயிடும். கடைசியாக ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுடர், அதோட மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டிங்கன்னா Pineapple kesari ரெடி.